இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மூன்று நிகழ்வுகளை நாம் வழிபாட்டில் நினைவு கூறுகிறோம், அதே வேளையில் கொண்டாடுகிறோம். ஒன்று, மாதத்தின் முதல் புதன்கிழமை நமது குடும்பங்களின் பாதுகாவலரான புனித சூசை தந்தைக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். ஒவ்வொரு மாதமும் முதல் புதன்கிழமையிலே மலைக்கோயிலில் நாம் அவரது தரிசனத்தை பெற்று பல்வேறு நற்செயல்களை, பல்வேறு அற்புதங்களை அவரின் மூலம் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே மீண்டும் ஒரு முறையாக இதோ பிறந்திருக்கின்ற இந்த மாதத்திலே நமது சூசை தந்தை நம்மோடு இருந்து இந்த மாதங்களில் நாம் நினைக்கின்ற காரியங்கள் அவருடைய பரிந்துரையால் சீரும் சிறப்புமாக நடைபெற இன்றைய நாளில் அவரிடத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். இரண்டாவதாக, இந்த மாதம் அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதம் என்பது ஜெபமாலை மாதம். நம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு அன்னை மரியாள் ஒரு பொக்கிஷமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மகனும் நம் மீட்பருமாகிய ஆண்டவர் இயேசு சிலுவையின் அடியிலே இதோ உன் தாய் என்று சொல்லி நமக்கெல்லாம் அவரை ஒப்பு கொடுத்தார். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த இன்னொரு பாடம் என்பது ஜெபமாலை. ஜெபமாலை ஜெபியுங்கள் என்று அவள் பாத்திமா நகரிலே அங்கே அவர் காட்சி கொடுக்கின்ற பொழுதும் சரி, நமது பாரம்பரியங்களிலே பல்வேறு நிலைகளிலே அவர் காட்சி கொடுக்கின்ற போதும் சரி, ஜெபமாலை சொல்லுங்கள். காரணம் என்னவென்றால், ஜெபமாலை என்பதுதான் நமது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு சாத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து விடுபட அல்லது எதிர்த்து போரிட நமக்கு கொடுக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். ஆகவே இந்த மாதம் முழுவதுமாக ஜெபமாலை சொல்லி நமது குடும்பங்களையும் நமது பங்கையும் நமது உற்றார் உறவினர்களையும் தீயோனுடைய பாதுகாப்பில் பாதுகாப்பில் நாம் வைத்திருக்க அன்னையிடத்திலே பரிந்துரைக்கின்ற மாதமாக இது இருக்கிறது. ஆகவே மாதத்தின் முதல் நாளில் இன்றிலிருந்து நாம் நமது குடும்பங்களிலே ஜெபமாலை சொல்லுவோம். தனிப்பட்ட விதத்திலே ஜெபமாலை சொல்லுவோம். குறைந்தபட்சம் ஒரு பத்து மணியாவது ஒரு நாளில் நாம் அன்னையிடத்தில் சொல்லுவோம். காரணம், அது வேறு யாரும் சொன்னதல்ல, நம் அன்னை நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். ஆகவே ஜெபமாலை சொல்ல நாம் மாதத்தின் முதல் நாளாகி இன்றிலிருந்து நாம் பழகிக் கொள்ளுவோம். ஜெபமாலை சொல்லுகின்ற பொழுது தீயோன் நம்மிடமிருந்து அகன்று போவான், விரட்டி அடிக்கப்படுவான் என்பதுதான் நமது விசுவாசம். ஆகவே அன்னையிடத்திலே ஜெபமாலை சொல்லி நமது நெருக்கத்தை, நமது உறவை மீண்டும் பலப்படுத்திக் கொள்ளுவோம். மூன்றாவதாக அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் அன்னையாம் திரு அவை குழந்தை இயேசுவின் புனித தெரசம்மாளுடைய விழாவை கொண்டாடுகிறது. குழந்தை தெரசம்மாள், குழந்தை இயேசுவின் தெரசம்மாள். இவர் மற்ற புனிதர்களை விட ஒரு சாதாரண ஒரு நிலையில் தனது ஆன்மீகத்தின் மூலமாக நமக்கு வாழ்ந்து காட்டியிருப்பவர். குழந்தை தெரேசாவினுடைய குழந்தை இயேசுவின் தெரேசம்மாள் பார்க்கின்ற பொழுது அவள் இளம் வயதிலேயே தனது தாயை இழந்து விடுகிறாள். தனது தாயை இழந்துவிட்டு மிகவும் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது தனது சகோதரி அக்காள் மற்றொரு தாயாக அவருக்கு உருவெடுத்து இருவருமே கார்மேல் கன்னியர் மடத்திலே சேருகிறார்கள். அந்த இடத்தில் சேருகின்ற பொழுது நிச்சயமாக கன்னியர்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் தானே. அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே நடக்கின்ற சில பிரச்சனைகளை, பல்வேறு கஷ்டங்களை, துன்பங்களை இவர் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த அந்த சிலுவையின் வழியில் மீட்பு என்ற ஆன்மீகத்தை அவர் பின்பற்றுகிறார். அதோடு மட்டுமல்ல, அவருக்கு இளம் வயதிலேயே எலும்புருக்கி நோய், காச நோய் அவருக்கு பீடித்திருக்கிறது. அந்த நோயின் கொடுமையிலும் அவர் ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறார். அந்த சில குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே இந்த சமூகத்திற்கு, திரு அவைக்கு அவர் சொல்லிக் கொடுத்த அந்த ஆன்மீகம் தான் சிறுமலர். சிறுமலர் என்று சொன்னது லிட்டில் வே, சிறிய வழியில் ஆண்டவரை கண்டுபிடிப்பது. சிறிய வழி என்று சொன்னால் பெரிய பெரிய காரியங்களின் மூலமாக நீர் ஆண்டவரை தேட அவசியமில்லை. சின்ன சின்ன காரியங்கள், அனுதினமும் நாம் செய்கின்ற சிறு சிறு காரியங்கள் மூலம் அதை தகுதியான முறையில், நம்பிக்கை முறையில் நாம் செய்கின்ற பொழுது ஆண்டவரை கண்டுகொள்ளலாம் என்பதை அவர் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்ல, அவர் இந்த சிறு ஆன்மீகத்தை நமக்கு போதிப்பதன் மூலமாக அவள் தனது வாழ்விலே கடைபிடித்த அந்த பழக்கம் என்ன என்னவென்று பார்க்கின்ற பொழுது, தான் செய்த தவறு இது தவறு என்று நினைத்தவுடன் அதை ஒத்துக்கொண்டு அதற்காக மன்னிப்பு கேட்பது. அவர் நம்பினால் தான் செய்த தவறை உடனடியாக ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கின்ற பொழுது ஆண்டவருடைய இரக்கம் எனக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, அந்த இடத்திலே ஒரு பெரிய சண்டை சச்சரவுகள் இல்லாமல் போவதை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலும் இதை நாம் கடைபிடித்தால் நமக்கு புரியும். நாம் செய்த பாவங்கள் அல்லது தவறுகள் சிறியதாக இருந்தாலும் அதற்காக சாரி, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை நம்மால் காண முடியும். அதற்கு மாறாக தான் செய்த தவறை அதை நியாயப்படுத்தி தர்க்க ரீதியிலே செய்கின்ற பொழுது அது பெரியதாக வெடித்து மிக பூகம்பகரமாக ஒரு பெரிய சண்டையில் முடிவதை பார்க்கிறோம். அதை தான் இந்த புனிதை நமக்கு சொல்லிக் கொடுத்தார். நீ தவறு என்று உனக்கு தெரிந்தவுடன் அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேள்.
ஆண்டவருடைய இரக்கமும் அந்த இடத்தில் ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பதை அவள் நமக்கு போதிக்கிறாள். அதோடு மட்டுமல்ல, தான் வாழ்வில் கடைபிடித்த அனுபவித்த அந்த சிலுவைகளை, சிலுவையின் வழியில் ஆண்டவர் இயேசுவை அதை தரிசித்து அதன் மூலம் அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறாள். அதோடு மட்டுமல்ல, அவள் ஜெபமாலை சொல்லுகின்ற போது அவளுக்கு மிக பிடித்த தேவரகசியம் என்று சொல்லுகின்ற பொழுது துயர் உரை மறை உண்மைகள், துன்பங்களின் மறை நிகழ்வுகள். ஆண்டவர் இயேசு, என் ஆண்டவர் இயேசு எப்படியெல்லாம் துன்பப்பட்டார், எனக்கு வாழ்வில் கிடைத்த இந்த துன்பங்கள் ஒரு சாதாரண விஷயங்கள் என்பதை ஒரு சாதாரண நிலையில் இருந்து அவருடைய அந்த மடத்திலே சிறு சிறு பிரச்சனைகள் வருகின்ற போது அதை ஏற்றுக்கொண்டு அதை தாங்கிக் கொண்டு ஆண்டவருக்கு உகந்தவளாக அவர் வாழ்ந்து வந்தார். அதனால்தான் அவர் திரு அவையிலே மறை வல்லுநராக அவர் போற்றப்படுகிறார். அவர் சாதாரணமான பெண் தான், குறைந்த வயதில் தான் அவள் வாழ்ந்தாள். ஆனால் எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு மறை வல்லுனர் என்ற பட்டத்தை டாக்டர் ஆஃப் the church என்று சொல்லுவார்கள், அதை அவள் பெறுகிறாள். அன்புக்குரியவர்களே, நமக்கும் இது முடியும், நம்மாலும் முடியும். நிச்சயமாக அந்த புனிதை சாதாரண நிலையில் கடவுளை கண்டடைந்ததை போன்று நம்மளாலும் அதை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியும் என்பதை இந்த புனிதை நமக்கு இன்று எடுத்து காட்டுகிறார். ஆகவே இந்த மூன்று நிகழ்வுகளும் இன்றைய நாளில் நாம் தியானிக்கின்ற வேளையிலே இத்திருப்பலியில் நாம் அனைத்தையும் ஒப்பு கொடுத்து நம் சூசை தந்தையிடத்திலும் அன்னை மரியாள் ஜெபமாலை சொல்லுவதிலும் இன்றைய புனிதை குழந்தை இயேசுவின் தெரேசம்மாள் அவள் கடைபிடித்த அந்த சிறு ஆன்மீகம், லிட்டில் வே என்று சொல்லக்கூடிய சிறு ஆன்மீகம், சிறிய சிறிய காரியங்களில் கடவுளை காண்பது, பெரிய மகத்தான காரியங்களை செய்து கடவுளை காண்பது அல்ல, சாதாரண விஷயங்களிலே இறைவனை காண வேண்டும். இதை செய்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், சின்னம் சிறிய காரியங்களில் பொறுப்புள்ளவனாக இருந்தாய், உன்னை பெரியவனாக்க மாற்றுவேன் என்று. அதைதான் அவர் செய்தார். ஆகவே அவரை போன்று நாமும் நமது வாழ்வில் கடைபிடிக்க இத்திருப்பலியில் பக்தியாக மன்றாடுவோம்.